நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
பெங்களூரில் இருந்து கடத்தி வரப்பட்ட ஒன்றரை லட்சம் மதிப்பிலான நூற்றி எழுபத்தி ஏழு கிலோ குட்கா பறிமுதல். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் பகுதியில் பெங்களூரில் இருந்து குட்கா மற்றும் புகையிலைப் பொருட்கள் கடத்தி வருவதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவல் கிடைத்ததையொட்டி திருவெண்ணெய்நல்லூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட டி கொளத்தூர் பூசாரிபாளையம் கூட்டு சாலையில் காவல் ஆய்வாளர் அழகிரி, காவல் உதவி ஆய்வாளர்கள் சண்முகம், அன்பழகன், செந்தில், முருகன் மற்றும் காவலர்கள் தலைமையில் வாகன சோதனை மேற்கொண்டனர். அவ்வழியாக வந்த இருசக்கர வாகனத்தில் வந்தவரை நிறுத்தி விசாரணை செய்ததில் திருக்கோவிலூர் தாலுகா குன்னத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த முருகன் என்பது தெரியவந்தது. இவர் பெங்களூரில் இருந்து குட்கா பொருட்கள் விற்பனைக்காக எடுத்து வருவதும் விசாரணையில் தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து வாகன சோதனை தீவிரப்படுத்தியதில் போலீசாரிடம் சரக்கு வாகனம் சிக்கியது. வாகனத்தை சோதனை செய்ததில் அதில் பெங்களூரிலிருந்து விற்பனைக்காக எடுத்து வரப்பட்ட ஒன்றரை லட்சம் மதிப்பிலான சுமார் நூற்றி எழுபத்தி ஏழு கிலோ எடை கொண்ட குட்கா பொருட்கள் கைப்பற்றப்பட்டது. சரக்கு வாகனம் ஓட்டி வந்த திருவெண்ணெய்நல்லூர் தாலுகா ஆம்பூர் கிராமத்தைச் சேர்ந்த கண்ணதாசன், அன்றைய நல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த சங்கர் இருவரையும் கைது செய்தனர். இதில் ஒன்றரை லட்சம் மதிப்புள்ள நூற்று எழுபத்தி ஏழு கிலோ எடை கொண்ட குட்கா மற்றும் புகையிலைப் பொருட்கள் மற்றும் சரக்கு வாகனம், இருசக்கர வாகனம் ஆகியவை கைப்பற்றப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.